பிழையில் காட்டிக் கொடுக்கப்படுதல். May மூன்று. அப்பொழுது இஸ்ரவேல் மனிதர்கள் கிதியோனை நோக்கி, நீர் எங்களை மீதியானர்கள் கைக்கு தப்புவித்தபடியால் நீரும் உம்முடைய மகனும் உம்முடைய மகனின் மகனும் எங்களை ஆண்டு கொள்ள கடவீர்கள் என்றார்கள். அதற்கு Gideon, நான் உங்களை ஆளமாட்டேன், என்னுடைய மகனும் உங்களை ஆளமாட்டான், யெகோவா உங்களை ஆளுவாராக என்றான். பின்பு Gideon அவர்களை நோக்கி, உங்களிடத்தில் ஒரு காரியத்தை கேட்கிறேன், நீங்கள் அவரவர் கொள்ளையிட்ட கடுக்கன்களை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். அவர்கள் இஸ்மவேலராக இருந்தபடியால் அவர்களிடத்தில் பொன் கடுக்கன்கள் இருந்தது. இஸ்மவேலர்கள் சந்தோஷமாக கொடுப்போம் என்று சொல்லி ஒரு துணியை விரித்து அவரவர் கொள்ளையிட்ட கடுக்கன்களை அதிலே போட்டார்கள். பிறை வடிவிலான ஆபரணங்களும் ஆரங்களும் மீதியானர்களின் ராஜாக்கள் போர்த்து கொண்டிருந்த விலை உயர்ந்த ஊதா நிற ஆடைகளும் அவர்களுடைய ஒட்டகங்களின் கழுத்துகளிலிருந்து சங்கலிகளும் அல்லாமல் அவன் கேட்டு வாங்கின பொன் கடுக்கங்களின் நிறை ஆயிரத்தி எழுநூறு பொன் ஷெக்கல் நிறையாக இருந்தது. அதனால் Gideon ஒரு ஏபோத்தை உண்டாக்கி அதை தன்னுடைய ஊரானான ஒப்ராவிலே வைத்தான். இஸ்ரவேலர்கள் எல்லோரும் அதை தொழுது கொண்டதால் விபச்சாரம் செய்தவர்களானார்கள். அது கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் கண்ணியானது. அதனால் Gideon ஒரு ஏபோத்தை உண்டாக்கி அதை தன்னுடைய ஊரான ஒப்ராவிலே வைத்தான். இஸ்ரவேலர்கள் எல்லோரும் அதை தொழுது கொண்டதால் விபச்சாரம் செய்தவர்களானார்கள். அது கிதியோனுக்கும் அவன் வீட்டாருக்கும் கண்ணியானது. நியாயாதிபதிகள் எட்டு இருபத்தி ஏழு. மீதியானியரிடமிருந்து விடுவிக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இஸ்ரவேல் மக்கள் கிதியோனை நோக்கி தங்கள் ராஜாவாகவும் அவர் சந்ததியினருக்கு அரியணை உறுதிப்படுத்தவும் முன்மொழிந்தனர். இந்த முன்மொழிவு தேவராஜ்யத்தின் கொள்கைகளை நேரடியாக மீறுவதாகும். Gideon இந்த உண்மையை உணர்ந்தார். அவரது பதில் அவரது நோக்கங்கள் எவ்வளவு உண்மை மற்றும் உன்னதமானவை என்பதை காட்டுகிறது. நான் உங்களை ஆளமாட்டேன் என்று அவர் அறிவித்தார். என் மகனும் உங்களை ஆளமாட்டார், கர்த்தர் உங்களை ஆளுவார். ஆனால் Gideon மற்றொரு தவறுக்கு காட்டி கொடுக்கப்பட்டார். இது அவரது வீட்டின் மீதும் அனைத்து இஸ்ரவேலின் மீதும் பேரழிவை ஏற்படுத்தியது. ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு வரும் செயலற்ற காலம் பெரும்பாலும் மோதலின் காலத்தை விட பெரிய ஆபத்தால் நிறைந்துள்ளது. இந்த ஆபத்துக்கு Gideon இப்பொழுது வெளிப்பட்டார். அவர் மீது ஒரு அமைதியின்மை உணர்வு இருந்தது. இதுவரை அவர் கடவுளிடமிருந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட வழிமுறைகளை நிறைவேற்றுவதில் திருப்தி அடைந்திருந்தார். ஆனால் இப்போது தெய்வீக வழிகாட்டுதலுக்காக காத்திருப்பதற்கு பதிலாக அவர் தனக்காக திட்டமிட்ட தொடங்கினார். கர்த்தருடைய படைகள் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றவுடன் சாத்தான் கடவுளின் வேலையை தகர்க்க தனது முயற்சிகளை இரட்டிப்பாக்குவான். தேவ தூதர் தனக்கு தோன்றிய பாறையில் பலி செலுத்தும்படி கட்டளையிடப்பட்டதால் Gideon ஒரு ஆசாரியனாக பணியாற்ற நியமிக்கப்பட்டதாக முடிவு செய்தார். தேவதூதர் தோன்றிய பாறையில் பலி செலுத்தும்படி கட்டளையிடப்பட்டதால் Gideon ஒரு ஆசாரியனாக பணியாற்ற நியமிக்கப்பட்டதாக முடிவு செய்தார். தெய்வீக ஒப்புதலுக்காக காத்திருக்காமல் ஒரு பொருத்தமான இடத்தை வழங்கவும் கூடாரத்தில் மேற்கொள்ளப்படுவதைப் போன்ற ஒரு வழிபாட்டு முறையை நிறுவவும் அவர் தீர்மானித்தார். அவருக்கு ஆதரவாக வலுவான மக்கள் உணர்வு இருந்ததால் தனது திட்டத்தை நிறைவேற்றுவதில் அவருக்கு எந்த சிரமமும் இல்லை. மிக உயர்ந்த பதவிகளில் வைக்கப்பட்டுள்ளவர்கள் வழி தவறக்கூடும். குறிப்பாக எந்த ஆபத்தும் இல்லை என்று அவர்கள் உணர்ந்தால் புத்திசாலிகள் தவறு செய்கிறார்கள், வலிமையானவர்கள் சோர்வடைகிறார்கள். மனசாட்சியிலிருந்து ஒரு பாதுகாப்பை நீக்குவது, ஒரு நல்ல தீர்மானத்தை நிறைவேற்ற தவறுவது, ஒரு தவறான பழக்கத்தை உருவாக்குவது நமது சொந்த அழிவுக்கு மட்டுமல்ல, நம் மீது நம்பிக்கை வைத்தவர்களின் அழிவுக்கும் வழிவகுக்கும் என்பது ஒரு புனிதமான சிந்தனை. எஜமானரின் அடிச்சுவடுகள் எங்கு வழி நடத்துகிறதோ அங்கு பின்பற்றுவதற்கும் என்னை பின்பற்றுங்கள் என்று கூறும் அவரை மறைமுகமாக பாதுகாப்பிற்காக நம்பும் மட்டுமே நமது பாதுகாப்பு. என்னை பின்பற்றுங்கள் என்று கூறும் அவரை மறைமுகமாக பாதுகாப்பிற்காக நம்புவதும் நமது ஒரே பாதுகாப்பு. என்னை பின்பற்றுங்கள் என்று கூறும் அவரை பின்பற்றுவதே நமது ஒரே பாதுகாப்பு.